ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் இருபத்தி ஒன்றாவது திருநாமம் கதம்ப மஞ்சரி க்லுப்த கர்ணபூர மனோகரா. இதன் பொருள், கடம்ப மலர்களின் கொத்தால் அமைந்த செவிப்பூவால் மனத்தை ஈர்ப்பவள். அக்கால பெண்கள் இயற்கையான மலர்கொத்தால் காதை அலங்கரித்து கொள்வதை மிகவும் விரும்பினர். சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் என்று ஆண்டாளின் பாவை பெண்கள் கூறுகின்றனர். தேவலோகத்து கற்பக மரத்தின் இனத்தைச் சேர்ந்த கடம்ப மரச்சோலைகள் அம்பிகையின் ஸ்ரீபுரத்தில் உண்டு. அங்கிருந்து கொய்த பூங்கொத்தை அவள் அணிகிறாள். மஞ்சரி என்றால் பூங்கொத்து என்று பொருள். கிளிப்தம் என்றால் அழகு அல்லது நேர்த்தி என்று பொருள். ஆகவே அம்பிகை பூங்கொத்தை நேர்த்தியாக அணிந்திருக்கிறாள் என்பது என்பது தோன்ற கதம்ப மஞ்சரி கிளிப்த என்றனர். அந்த அழகு காண்பவரின் மனதை கவர்கிறது என பெண்களான வாக்தேவிகள் புகழ்கின்றனர். கடம்ப மலரின் நறுமணமும் மனதை கவர்கிறது எனலாம். நன்றி.